ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம வீட்டு தோட்டத்தில் பல வகையான பூக்களை நாம் வளர்ப்போம். ஆனால் இந்த சாமந்தி சீசனில் நிறையவே பூத்துருங்க. இந்த சாமந்தியை எல்லார் வீட்லேயும் ஈஸியாக வளர்த்துடலாம். இதற்கு அதிக பராமரிப்புகள் எதுவும் தேவைப்படாது. ஒரு சின்ன கிளை வச்சு நாம் நட்டு வளர்த்தாலே எளிதில் வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு தன்மை கொண்ட இந்த சாமந்தி செடி நம்ம எல்லார் வீட்லேயும் இருந்ததுன்னா ஒவ்வொரு வருஷமுமே அதை நம்ம பராமரித்து வச்சோன்னா அடுத்தடுத்த வருடங்களில் கூட நம்ம வீட்டில் பூத்துரும். அப்படி எங்கள் வீட்டில் வச்சுருந்த செடிகள் தாங்க இவை எல்லாமே. இது எதுவும் புது செடி கிடையாது, 2 வருடங்களாக இருக்கக்கூடிய செடிகள். அவற்றை கவாத்து செய்து நாம் மற்ற நாட்களில் பராமரிச்சுட்டு வந்தோன்னா இந்த சீசனில் நமக்கு நிறைய பூக்களை கொடுத்துரும். புதிதாக வாங்கக்கூடிய இந்த சாமந்தி வளர்ப்பு குறித்த தகவல்களை இனி பார்க்கலாங்க. முதலாவதாக இதனுடைய மண் கலவையில் நம்ம கோகோபீட் சேர்க்கக்கூடாது. மண், மணல், கம்போஸ்ட் இதை சமமான அளவில் கலந்து இந்த செடியை நாம் நட்டுடணும். அதிக ஈரம் இருக்கக்கூடாது, நல்ல வடிகால் வசதி இருக்கணும். அதே சமயம் மண் காய்ந்து போகவும் கூடாது. தினம் ஒரு முறை கண்டிப்பாக தண்ணி கொடுத்துடணும். அப்படி நாம் இந்த செடியை வளர்க்கணும். செடி வளரும் பொழுது தொழு உரம், கடலை பிண்ணாக்கு கரைசல், மண்புழு உரம் இவற்றை வாரம் ஒரு முறை கொடுத்து வளர்த்தோன்னா செடி நல்லா ஹெல்த்தியாக வளரும். ஒரு குறிப்பிட்ட உயரம் வளர்ந்த உடனே அதன் முனைகளை கிள்ளி விடணுங்க. நான் இது தொடர்பான வீடியோக்கள் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதற்கான வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அப்படி முனைகளை நாம் கிள்ளி விடும் பொழுது புதிய புதிய கிளைகள் சைட் பிரான்ச்சஸாக வரும். அப்படி வந்த கிளைகளும் மீண்டும் ஓரளவுக்கு வளர்ந்த பிறகு மீண்டும் ஒரு முறை நாம் கிள்ளி விடணும். இப்படி 2-3 முறை நாம் கிள்ளி விடும் பொழுது புஷ்ஷியாக இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக நல்லா வளர்ந்துரும். இப்படி வளர்ந்த பிறகு பூக்கக்கூடிய நாட்களில், அதாவது நமக்கு அக்டோபர்லேருந்தே பூக்க ஆரம்பிச்சிரும். இந்த அக்டோபருக்கு முன்பாகவே ஒரு 2 மாதத்தில் இந்த செடியை வளர்த்து முனைகளை கிள்ளி அதை ஹெல்த்தி ஆக்கிடணும். அப்போ தான் நமக்கு அக்டோபர்லேருந்து தொடர்ந்து பூத்து பிப்ரவரி வரைக்குமே பூக்கும். மார்ச்சில் கூட சில செடிகள் பூக்கும், ஆனால் குறைவான அளவில் பூக்கள் இருக்கும்.
ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களில் இந்த செடிகளை வாரம் ஒரு முறை மண்புழு உரமோ கடலை பிண்ணாக்கு கரைசலோ உங்ககிட்ட இருக்கக்கூடிய கம்போஸ்டோ கொடுத்து வளர்த்துருங்க. இப்படி வளர்ந்த செடியை முனைகளை கிள்ளி நல்ல ஹெல்த்தியாக ஆன உடனே அக்டோபர்லேருந்து பூக்க தொடங்கும் பொழுது நாம் முனைகளை கிள்ளுவதை ஸ்டாப் பண்ணிடணும். அதற்கடுத்து நாம் மொட்டு வரக்கூடிய நேரம், அந்த நேரத்தில் நாம் முனைகளை கிள்ளக்கூடாது. அதற்கடுத்ததாக நைட்ரஜன் பாஸ்பரஸ் சத்துக்களை நாம் நிறுத்திடணும். ஏன்னா செடி வளரக்கூடிய சத்துக்களாக இருக்கக்கூடியது நைட்ரஜனும் பாஸ்பரஸும். மொட்டு வைக்கக்கூடிய அந்த நேரத்தில் நம்ம பொட்டாஷ் சத்து கொடுக்கணும். உங்களுக்கு பொட்டாஷ் கடையில் கிடச்சிதுன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் வாங்கி மண்ணுக்கு ஊற்றி விடலாம். அப்படி இல்லைன்னா ஈக்குவல் ரேஷியோவில் இருக்கக்கூடிய என்பிகேவோ அல்லது பொட்டாசியம் அதிகமாக இருக்கக்கூடிய என்பிகேவோ கொடுக்கலாம். அப்படி இவை இரண்டையுமே வாங்க முடியலன்னா நீங்கள் வாழைப்பழத்தோல் கரைசல் கொடுக்கலாம். அதில் பொட்டாஷ் சத்து இருக்கிறதுனால மொட்டுக்கள் முழுமையாக விரியவும் அழகான பூக்கள் நமக்கு கிடைக்கவும் வசதியாக இருக்கும். மொட்டுக்களின் எண்ணிக்கையும் அதிகமாகும். சிறிய இடத்துல கூட இந்த சாமந்தி செடியை நாம் வளர்த்துடலாம். ஏன்னா பெரிய பெரிய தொட்டிகள் இதற்கு தேவைப்படாது. குறைவான வேர்கள் போகிறதுனால சின்ன தொட்டிகளில் வச்சு நம்ம வளர்த்துடலாம். ஹைப்ரிடாக இருந்தால் வெளிர் இளம் பச்சையும், நாட்டு சாமந்தியாக இருந்தால் டார்க் பச்சை நிறமும் இருக்கக்கூடியது இந்த செடி. இது வளரும் பொழுதே சிறிய சிறிய கிளைகளை எடுத்து நாம் தனியாக நட்டோன்னா நமக்கு நிறைய செடிகளை உருவாக்கி இந்த பூக்கக்கூடிய காலங்களில் நிறைய பூக்கள் பூஜைக்கு நமக்கு கிடைக்கும். பல நிறங்கள் இருக்கிறதுனால இந்த சாமந்தி பூச்செடி எல்லாராலையுமே விரும்பி வளர்க்கப்படுது. எங்கள் வீட்டில் 5 நிற சாமந்திகள் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு 2 நிறங்கள் மட்டும்தான் பூத்திருக்கு. மற்றவை வளர்ந்துட்டு வருது. பூக்கட்டும், நான் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். வாரம் ஒரு முறை அரை கிலோ பூவுக்கு மேலே ஒவ்வொரு செடியிலையும் பறிக்கலாம். அந்த அளவிற்கு நாம் முனைகளை கிள்ளி விடணும். செடியானது நீங்கள் இப்போ பார்க்குற மாதிரி புதராக இருந்ததுன்னா கண்டிப்பாக வாரம் ஒரு முறை நல்ல அதிக பூக்களை நாம் பறிக்க முடியும். இந்த செடி பூத்து முடிந்த பிறகு இதை நீங்கள் தனியாக ஒரு இடத்துல வச்சு கட் பண்ணி விட்டு அதை பராமரிச்சுக்கிட்டு வரணும். அதிக பராமரிப்பு தேவையில்லை, தண்ணீர் மட்டும் கொடுத்தா போதும். 10 நாட்களுக்கு ஒரு முறை வேப்பெண்ணெய் கரைசல் தெளிச்சிட்டாலே போதும்.
பூச்சி தாக்குதல்ல இருந்து நாம் இந்த செடியை காப்பாற்றிடலாம். அடுத்ததாக ஒரு முக்கியமான குறிப்பு, இதன் வேர் பகுதியில் தண்ணீர் ஊற்ற ஊற்ற மண் கரைந்து வேர் தெரிய ஆரம்பிக்கும். அதனால நாம் வேர் பகுதியில் மண் அணைத்து விடணும். அப்படி செய்யும் பொழுது வேர் வெளியில் தெரியாது. வேர் வெளியில் தெரிஞ்சதுன்னா செடி காய ஆரம்பிக்கும், வாடிடும். அதனால் நாம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கலாம். சாமந்தியில் பல வகை இருக்குங்க. ஆனால் எல்லா வகையான சாமந்திகளையும் இதே முறையில் நாம் வளர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது டெடிபீர் சாமந்தி. இதில் நாம் விதைகளை சேகரிச்சுக்கலாம். செடியிலேயே நல்லா காய விட்டுட்டோம்னா இதில் நமக்கு நிறைய விதைகள் கிடச்சிரும். இப்போ நீங்கள் பார்க்குற செடியில் விதைகள் வராது. சிறிய கிளைகளை வைத்து தான் நம்ம பதியம் போடணும். சிறிய சிறிய கிளைகளை வைத்து எப்படி பதியம் போடுவது என்பதற்கான வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இந்த முனைகளை கிள்ளி பதியம் போட்டு இந்த செடிகளை வளர்க்குறது ரொம்ப ஈஸிங்க. இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். இப்படியே நீங்கள் வளர்த்து உங்கள் வீட்டில் எல்லா வித நிறங்கள்லையும் இந்த சாமந்திகளை தொடர்ந்து நம்ம பராமரித்து ஒவ்வொரு வருடமுமே நமக்கு பூஜைக்கு பூக்கள் கிடைக்க நாம் இந்த செடிகளை வளர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த உரமும் கிடைக்கலன்னாலும் என்பிகேன்னு சொல்லக்கூடிய ஆல் 19 உரத்தை வாங்கி 1 லிட்டர் தண்ணியில் 1 கிராம் கலந்து வாரம் ஒரு முறை கூட நீங்கள் மண்ணில் ஊற்றி விடலாம். அதுவும் சரியான ஒரு உரமாக செடி எடுத்துக்கிட்டு நல்லா வளரும். அதே நீரை செடிக்கு மேலேயும் நீங்கள் தெளித்து விடலாம். அதிகமாக உரங்கள் பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லைங்க. வாரம் ஒரு முறை ஏதாவது ஒரு உரத்தை கொடுத்தாலே ஈஸியாக வளரக்கூடிய செடி இந்த சாமந்தி. இந்த முறையிலேயே பலவிதமான சாமந்திகளை உங்கள் வீட்லேயும் வளர்த்துருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.